தலையணை இல்லாமல் தூக்கமே வரலையா? இந்த அறிகுறிகள் உள்ளவங்க தலையணை உபயோகிக்கவே கூடாதாம். உங்களுக்கும் இருக்கா? தூக்கம் மனித உடலின் ஒழுங்கான செயல்பாட்டிற்கு தேவையான அடிப்படை கூறுகளில் ஒன்றாகும். தரமான தூக்கம் மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் உடலின் சக்தியையும் நோய் எதிர்ப்பையும் திறனையும் மேம்படுத்தும். இந்த நிலையில் தூக்கத்தின் தரத்துக்கும் தலையணையின் வகைக்கும் இடையே நேரடி தொடர்பு உள்ளது என்பதை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். முதுகுவலி என்பது பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம். முதுகுவலி உள்ளவர்கள் தலையணையை பயன்படுத்தவே கூடாது. தலையணை பயன்படுத்துவதனால் முதுகெலும்புகளின் சரியான வளைவுகளை பாதிக்கக்கூடும் என்பதாகும். தலையணை இன்றி தூங்கும் போது உடலின் இயல்பான வளைவுகள் பேணப்படும். இது முதுகு மற்றும் கழுத்து பகுதிக்கு சரியான ஆதரவை வழங்கும். இதனால் உடலின் இரத்த ஓட்டமும் ஆக்சிஜன் விநியோகமும் சீராக இருப்பதால் வலி குறைந்து உடல் சுறுசுறுப்படையும். மேலும் இது உடலின் இயல்பான செயல்பாட்டினை மீண்டும் உறுதிப்படுத்தும், உடல் நலத்தை பேணுவதில் உதவும். எனவே தலையணை இன்றி படுப்பது முதுகுவலி கொண்ட நபர்களுக்கு ஒரு நல்ல வழிமுறையாகும். இது நீண்ட கால நலன்களை தரும் என்பதை நாம் உணர வேண்டும். கழுத்து வலியால் அவதிப்படுபவர்கள் தலையணையை பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் தலையணை இன்றி படுத்தால் வலியும் குறையும். நீங்கள் தலையணை இல்லாமல் தூங்கினால் உங்கள் கழுத்து மற்றும் தோள்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால் கழுத்து வலி குறையும். தலையணை வைத்து படுப்பதால் கூந்தல், சருமம் பாதிக்கப்படும். உங்களுக்கு தெரியுமா, தலையணை வைத்து படுப்பவர்களுக்குத்தான் கூந்தல், சருமம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதாக பல ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் தலையணையில் தூசு, அழுக்கு, வியர்வை அதிகமாக இருக்கும். இதனால் முகத்தில் முகப்பருக்கள் ஏற்படும். அதுபோன்று கூந்தல் உதிரும். எனவே நீங்கள் தலையணை இன்றி படுப்பதை பழக்கப்படுத்திக் கொண்டால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். உயரமான தலையணையில் படுப்பதால் தலைக்கு இரத்த ஓட்டம், ஆக்சிஜன் விநியோகம் குறையும். இதனால் காலையில் தூங்கி எழுந்தவுடன் தலைவலி ஏற்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் தலையணை இன்றி படுப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். தலையின் கீழ் தலையணை வைத்து படுத்தால் உங்கள் கழுத்து அதிக நேரம் வளைந்திருக்கும். இதனால் நாளடைவில் உங்கள் கழுத்து அதிகமாக வளையும். எனவே தலையணை இன்றி தூங்குவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்கள் கழுத்தை நேராக வைத்திருக்கும். மேலும் தலையணை இன்றி தூங்குவது உடலின் இயல்பான வளைவுகளை பேணுவதில் உதவும். இது முதுகு மற்றும் கழுத்து வலிகளை குறைக்கக்கூடியது. மேலும் இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜன் சீராக பெறும் வழியில் மூளை செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். இது மன அழுத்தத்தை குறைக்கும். எனவே தலையணையின் பயன்பாட்டை குறைத்து தலையணை இல்லாமல் பழகிக் கொள்வது ஒரு நல்ல வழிமுறையாகும். முக்கியமாக உங்களுக்கு தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் தலையணை இன்றி படுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.